அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. என்னுடைய குருநாதர் ஆதித்ய குருஜி அவர்கள் சிறு வயது முதல் 40 வருடங்கள் ஜோதிடத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு ஜோதிட அனுபவத்தை 40 ஆண்டு காலமாக பெற்று அவர் மிகவும் ஜோதிடத்தை உள்ள விதிமுறைகளை ஆய்வு செய்து பல்லாயிரக்கணக்கான ஜாதகங்களை வைத்து ஆய்வு செய்து சுபத்துவ சூட்சும வலு என்ற விதியை உருவாக்கியுள்ளார். அதில் சுபத்துவம் 8-12 சுபத்துவமாக இருந்தால் 8ஆம் வீடும் 12ஆம் வீடும் சுபத்துவமாக இருக்கிற அந்த விதியை அவர் 40 ஆண்டு கால அனுபவத்தின் மூலமாக அவர் ஆராய்ச்சியின் மூலமாக கண்டுபிடித்து வழங்கியுள்ளார். அது துல்லியமாக உள்ளது. அந்த விதியை தவறு என்று குமார் ஐயர், ஜோதிடர் குமார் ஐயர் அவர்கள் தவறு என்று ஒரு ஜாதகத்தை போட்டு அது ஆதித்ய குருஜி அவருடைய சிசை கொடிகள் என்று இந்த 8-12 சுபத்துவ விதியை கண்டுபிடித்த அவர்களுடைய சிசிய கோடிகளுக்கு நான் இதை விளக்குகிறேன் என்று அவர் ஒரு ஜாதகத்தை போட்டு 8-12 சுபத்துவ விதி, 8-12 சுபத்துவம் வெளிநாடு வெளிமாநிலம் தூர இட அந்த விதி தவறு என்று அவர் 2 நாளுக்கு முன்பு திங்கட்கிழமை அவர் வீடியோ வெளியிட்டிருந்தார் தன்னுடைய புதிய யூடியூப் சேனல் மூலியமாக. அதற்கு அவரை குருவாக நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் அதை ஆஹா ஓஹோ என்று ஆமா சரியா சொல்லிட்டீங்கன்ட்டு அவரை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் 8-12 சுபத்துவ விதியை மண்ணை கவி விட்டது என்று அவர் புகழாரம் பெற்று சூடிக்கொண்டுள்ளார். ஆனால் அது அவர் போட்ட அந்த விதிமுறை அந்த ஜாதகம் முற்றிலும் தவறானது. அவர் சொல்வது அனைத்தும் தவறானது என்பதை இப்பொழுது நான் நிரூபிக்க இருக்கிறேன். ஆதித்ய குருஜியின் மாணவனாகிய ஜோதிடர் முருகப்பிள்ளை, அதை முதலில் கவனியுங்கள். அவர் போட்ட ஜாதகம் இது. 11 மார்ச் 1975 12:51 AM சென்னையில் பிறந்த ஜாதகம். அவருடைய கிளைண்ட் சென்னையில் பிறந்த ஜாதகம் 12:51 அவரிடம் ஜாதகம் பார்க்க வந்திருக்கிறார்கள். 12:51க்கு அவர் விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்தில் பிறந்த இவருக்கு 8-12 சுபத்துவ விதி இல்லை. குரு தன்னுடைய 9ஆம் பார்வையாக லக்னத்தை தான் பார்க்கிறது. 12ஆம் இடத்தை பார்ப்பதற்கு இங்கு எந்த ஒரு விதிமுறை இல்லை. 8ஆம் இடமும் சனி அமர்ந்து பாவத்துவமாக இருக்கிறது என்பதை அவர் அந்த வீடியோவில் விளக்கியிருந்தார். ஆனால் கொடுக்கிற ஜாதகத்திற்கு பலன் பார்ப்பது அவருடைய இயல்பாக இருக்கிறது. அவருக்கு ஜோதிட ஆராய்ச்சி மனப்பான்மை இல்லை. ஏனென்றால் உடனே நான் அதை பார்த்தேன், அவருடைய வெளியிட்ட ஜாதகத்தை பார்த்தேன், லக்ன புள்ளி எத்தனை டிகிரியில் இருப்பதை பார்த்தேன். அவருடைய அந்த வீடியோவில் 29 டிகிரியில் உள்ளது லக்ன புள்ளி 12:51க்கு.
அதே 12:53க்கு நான் போட்டு பார்த்தேன். 52க்கும் அதே லக்னம் தான், ஒரு நிமிடம் தள்ளியும் 2 நிமிடம் கழித்து 12:53க்கு இந்த லக்னம் தனுசு லக்னமாக மாறுகிறது. ஒரே 2 நிமிடத்தில் லக்னம் விருச்சிக லக்னம் தனுசு லக்னமாக மாறுகிறது. தனுசு லக்னமாக மாறியவுடன் குரு நேரடியாக 9ஆம் பார்வை மூலியமாக ஒரு 12ஆம் இடத்தை சுபத்துவப்படுத்துகிறார். அதே போன்று 8ஆம் இடமும் சுபத்துவமாகிவிடுகிறது. குரு பார்வை 5ஆம் பார்வையால் 8ஆம் இடமும் சுபத்துவமாகிவிடுகிறது. 12ஆம் இடமும் 9ஆம் பார்வையால் சுபத்துவமாகிவிடுகிறது. அவர் 2 நிமிடம் கழித்து பிறந்திருக்கிறார். இதுதான் உண்மை. அவர் ஏதோ ஒரு 12:51 டைம் சொல்லிட்டாருன்னு அந்த ஜாதகத்தை கணித்து விட்டு அவருக்கு இதுதான் நான் என்னுடைய விதிமுறை, அவருடைய விதிமுறை தப்பு, 8-12 தப்பு என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதுவே ஒரு அடிப்படை ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையே அவருக்கு இல்லை. கிடைக்கிற ஜாதகத்தை வச்சுட்டு பலன் சொல்ல இருக்கிறாங்க. அந்த அந்த பிறந்த நேரம் எப்படி லக்ன எஜ்ஜி லக்ன சந்தியில் இருக்கிறதா, லக்னம் எத்தனை டிகிரியில் இருக்கிறது, அது உடனே 2 நிமிடத்திற்கு அப்புறம் லக்னம் மாறுகிறதா, 5 நிமிடத்துக்கு அப்புறம் மாறுகிறதா என்பதை ஆய்வு பண்ணும் நோக்கத்தில் இருக்கும் ஜோதிடர்கள் இல்லை. அவர்கள் எல்லாம் குமார் ஐயர் போன்றவர்கள் எல்லாம் ஜோதிடத்தை கிடைக்கும் ஜாதகத்தை கையில் கொடுக்கிற ஜாதகத்துக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பலன் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இதை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். 2 நிமிடத்தில் லக்னம் மாறுகிறது. டாக்டர் அவருடைய எப்படியாப்பட்ட நம்முடைய டைம் இருந்தாலும் டாக்டர் அங்கே பக்கத்திலே இருந்து சொன்னா கூட அவருடைய வாட்சில் 2 நிமிஷம் முன்ன பின்னதான் இருக்கும் டைம். நம்முடைய வாட்சுக்கும் மற்ற வாட்சுக்கும் குறைந்தபட்சம் 5 நிமிடத்திற்குள் முன்ன பின்ன இருக்கும். வால் கிளாக்கில் நம்ம டைம் வச்சாலும் சரி, நம்ம வாட்சில் டைம் பார்த்தாலும் சரி. அப்படி இருக்கும் பொழுது ஒரே 2 நிமிடத்தில் லக்னங்க மாறுகிறது. 2 லக்னம் 12:53 என்று போட்டவுடன் லக்னம் வந்து 12:53க்கு தனுசு லக்னம் மாறுகிறது. 12:53 AM தனுசு லக்னம் மாறிவிடுகிறது. தனுசு லக்னப்படி 8-12 சுபத்துவ விதி 100% பொருந்தி வருகிறது. ஒரே 2 நிமிடம் அவர் கழித்து பிறந்திருக்கிறார். அதுதான் உண்மை. டாக்டர் தவறாக அவர் வந்து 2 நிமிடம் அவருடைய வாட்சில், டாக்டருடைய வாட்சில் சொன்னவருடைய அந்த நேரம் அந்த அவங்க வாழ்க்கையில் பார்த்திருந்தாலும் சரி, அதில் 2 நிமிடம் அவர் முன்ன சொல்லியிருக்கலாம். இதுதான் உண்மை. எனவே ஜோதிடம் வந்து மிகப்பெரிய விஞ்ஞானம். ஒரே 2 நிமிடத்தில் இங்கே லக்னம் மாறிவிடுகிறது. 8-12 சுபத்துவ விதி பொருந்தி விடுகிறது. தனுசு லக்னமாக 12:53க்கு அவர் பிறந்திருப்பார் கண்டிப்பாக. உடனே அவர் 5ஆம் பார்வையாக குருவுடைய பார்வை 8ஆம் வீட்டை பார்க்கிறது, 9ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்க்கிறது. அதனால் குரு தசையில் அவர் வெளிநாடு போயிருக்கிறார். அவரே வந்து குரு தசையில் வெளிநாடு போயிருக்கிறார் என்று சொல்லுவார். அதுதான் காரணம். எனவே ஜோதிடம் என்று கிடைக்கிற கையில் கிடைக்கிற ஜாதகத்துக்கு பலன் சொல்லக்கூடாது.
லக்ன சந்தியில் குறிப்பாக 29 டிகிரிக்குள் ஒரு லக்னம் சந்தி வந்துவிட்டால் ஒரே டிகிரியில் அடுத்து லக்னம் மாறப்போகிறது என்றால் கண்டிப்பாக அந்த ஜாதகத்துக்கு லக்னம் மாறுகிறதா என்று அடுத்த 5 நிமிடமோ 10 நிமிடமோ போட்டு என்ன பார்க்கணும், லக்னம் மாறுகிறதா என்பதை பார்க்க வேண்டும். பார்த்து விட்டு தான் அதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். 2 நிமிடத்தில் லக்னம் மாறுகிறது, நீங்கள் எந்த ஒரு இது இல்லாமல் கரெக்டாக அது அடிப்படையில் வந்து இந்த 8-12 சுபத்துவ விதியை முழுசும் தப்புன்னு சொல்லி அவர் வந்து பலன் சொல்லி கொண்டிருக்கிறார், அதை உங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். எனவே ஜோதிடம் மிக பெரிய விஞ்ஞானம், அதை ஆய்வு நோக்கில் ஆராய்ச்சியுடன் தான் பார்க்க வேண்டும். லக்ன சந்தியில் 29 டிகிரியில் ஒரு லக்னம் இருந்தாலே கண்டிப்பாக அதை ஆய்வு செய்ய வேண்டும். முன்ன டைமை வந்து மாற்றி போட்டு அவருடைய குணாதிசயங்கள்லாம் வைத்து அவருடைய நடந்த விஷயங்கள்லாம் வைத்து தான் அவருடைய லக்னத்தை உறுதி செய்ய வேண்டும். இவர் 2 நிமிஷம் தள்ளி பிறந்ததால் தான் குரு தசையில் அவர் 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்ப்பதால் அவர் குரு தசையில் வெளிநாடு கொண்டு போயிருக்கிறார் அவரை என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு விதிமுறை மூலியமாக இந்த 2 நிமிடத்தில் லக்னம் மாறுவதை குமார் ஐயர் அவர்கள் அந்த ஆய்வு கூட செய்யாமல் கிடைக்கும் ஜாதகத்திற்கும் பலன் சொல்லிக்கொண்டு இந்த உண்மையான 8-12 சுபத்துவ விதியை அவர் மண்ணை கவ்வியது என்றும் சிசிய கொடிகளுக்கு என்னுடைய பதில் என்றும் அவர் அந்த வீடியோவில் சொல்லியுள்ளார். எனவே சிஷ்ய கொடியான ஆதித்ய குருஜியுடைய சிஷ்ய கொடிகள் அது விஞ்ஞானபூர்வமாக 2 நிமிடத்தில் லக்னம் மாறியிருக்கிறதை உறுதி செய்துள்ளேன் என்பதை தெளிவாக விளக்கி இருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே ஆதித்ய குருஜி அவர்களுடைய 8-12 சுபத்துவ விதி மிக மிக துல்லியமானவை. அதுவே மிகப்பெரிய விஞ்ஞான கலையின் மிகப்பெரிய ஆராய்ச்சி ஆகும். எனவே அவர் மிகப்பெரிய மகான். அதை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் அவர் மீது பொறாமை நோக்கத்தோடு கிடைக்கும் ஜாதகத்துக்கு பலன் சொல்லிக்கொண்டு நீங்கள் ஏமாற்றி கொண்டு இருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.